മറയൂരിൽ രാഹുൽ മാങ്കൂട്ടത്തിനെതിരെ സി പി എമ്മിന്റെ നേതൃത്വത്തിൽ കോലം കത്തിക്കൽ പ്രതിഷേധ പ്രകടനം നടന്നു. കേരളമൊട്ടാകെ ശക്തമായ പ്രതിഷേധ പ്രകടനമാണ് രാഹുൽ മാങ്കൂട്ടത്തിനെതിരെ നടന്നുവരുന്നത്. നടിയുടെ വെളിപ്പെടുത്തലിനെ തുടർന്ന് യൂത്ത് കോൺഗ്രസ് പ്രസിഡന്റ് സ്ഥാനം നഷ്ടപ്പെട്ടിരുന്നു. നിലവിൽ പാലക്കാട് എം എൽ എ ആണ് രാഹുൽ മാങ്കൂട്ടം.
നിങ്ങളറിഞ്ഞോ നാട്ടാരെ, നിങ്ങളറിഞ്ഞോ നാട്ടാരെ, നിങ്ങളറിഞ്ഞോ നാട്ടാരെ, നിങ്ങളറിഞ്ഞോ നാട്ടാരെ, നിങ്ങളറിഞ്ഞോ സോദരരെ, നിങ്ങളറിഞ്ഞോ സോദരരെ, നിങ്ങളറിഞ്ഞോ സോദരരെ, നിങ്ങളറിഞ്ഞോ സോദരരെ.
കോഴിക്കൊന്നൊരു കോഴിക്ക് നാട്ടിൽ വിലയുണ്ട്. കോഴി കോഴിയുടെ മാനം കളയല്ലേ, പീഡന വീരൻ തെമ്മാടി, പീഡന വീരൻ തെമ്മാടി. ഇൻസ്റ്റാഗ്രാമിൽ വാട്സപ്പിൽ
கூடிய பெரியவர்களே, தாய்மார்களே, வாலிப நண்பர்களே மற்றும் அரசியல் கட்சி பிரமுகர்களே, உங்களுக்கெல்லாம் தெரியும், கழிந்த சில தினங்களாக நம்முடைய சேனல்களையும் அதுபோல் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்புகள்லாம் இன்றைக்கி நம்முடைய பாலக்காடினுடைய எம்எல்ஏ ராகுல் மாங்கூட்டம் அப்படிங்கிறவர் நம்மளுடைய நாட்டில் பெண்களுக்கு நீதி கிடைக்கல, பெண்களுக்காக வேண்டி மிகப்பெரிய போராளின்னு சொல்லி கொட்டி கோசிச்ச இன்றைக்கி ராகுல் மூட்டம் அப்படிங்கிற ஒரு எம்எல்ஏ ஜனங்களுடைய ஓட்டை வாங்கி இன்றைக்கி ஜனத்துக்கு துரோகம் செய்யக்கூடிய அளவுக்கு, அதாவது பெண்களுக்கே, அதாவது இங்கே இருக்கக்கூடிய ஒரு அவமானம், கேரள இன்றைக்கி கேரளத்தினுடைய பிரஜை அப்படின்னு சொல்கிறதுக்கு அவமானமாக இருக்குது. அந்த அளவுக்கு பெண்களை வந்து ரொம்ப இழிவான முறையில் அவங்களுக்கு வந்துட்டு வாட்ஸ்அப்புகளையும் அதே போல் ஃபேஸ்புக்கிலையும் இதெல்லாம் விட்டுட்டு இப்போ என்ன கேட்டிங்கன்னா கூகுள் பேயில் வழி அந்த வழியுடைய மெசேஜ் அளிக்கிறது புதிய ஒரு கண்டுபிடிப்பு. அதுவும் தேவையில்லாத அவங்க வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு மெசேஜ்களை அனுப்பி எந்த பெண்ணையும் விடாமல் அவங்கள வந்துட்டு மோசமான செயல்களை கொண்டு போய் இன்றைக்கி இங்கே இருக்க கேரளத்துக்கே ஒரு அவமானம் மாறி கொடுக்கிற ராகுல் எம்எல்ஏ உடனடியாக ராஜி வைக்கணும். ஏன்னு கேட்டால் ஜனங்கள் எதிர்பார்க்கிறது இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, இங்கே இருக்கக்கூடிய கல்வி, ஜனங்கள் எல்லாருக்கும் கல்வி சேரணும், எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு அளிக்கணும். அதே போல் இங்கே இருக்கக்கூடிய இந்த நாடு முன்னேறுவதற்காக வேண்டி பல சர்ச்சைகளும் பண்ண வேண்டிய ஒரு எம்எல்ஏ பெண்களுக்கு பின்னாடி போகக்கூடிய ஒரு அவ்வளவு சூழ்நிலை இது கேரளத்தில் இல்லாத, இந்தியாவில் இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு செயலாக்கம். ஒரு ஆளுக்கு ஒரு அபத்தம் பெற்றலாம், ஆனால் ராகுல் மாங்குட்டம் அப்படிங்கிற ஒரு எம்எல்ஏக்கு அபத்தம் மாத்திரம்தான். கிட்டத்தட்ட இப்பவுமே அவங்க வரக்கூடிய லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு பேருக்கு மேலே உள்ள லிஸ்ட் இருக்குது. பெண்கள் கூடி டெய்லி ஒரு ஒரு சேனல்களையும் அவங்க வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. எங்களை கூப்பிட்டுட்டு ஒரு ஹோட்டல் வரதுக்கு வரதும், அதே மாதிரி கல்கட்டா வரதுக்கும் ஆந்திர பிரதேசத்துக்கு வர்றதுக்காக வேண்டியும் பெண்களை மாத்திரமல்ல, அதே மாதிரி பல ஆளுகளையும் இந்த மாதிரி ராகுல் மாங்குட்டம் வந்துட்டு ஒரு தவறான செயலுக்கு உட்படுத்திருக்கா. அப்படி அது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது டிஒய்எஃப்ஐ அப்படிங்கிற ஒரு இயக்கம் இன்றைக்கி கேரளத்தில் வந்துட்டு பொதிச்சோறு கொடுக்குறது உலக அளவில் பேசக்கூடிய ஒரு டிஒய்எஃப் இயக்கமாக இருந்துச்சு. இன்றைக்கி இந்தியா கேரளத்தில் மிகப்பெரிய அழிவுகளும் வரும்போது அந்த கேரளத்தை கைத்தாங்குவதற்காக டிஒய்எஃப்ஐ ஒரு மிகப்பெரிய பங்கு வச்சிருச்சு. அந்த டிஒய்எஃப்ஐ கூட ஒரு இழிவான செயல், இது வந்துட்டு சோறு ஒன்று கொடுக்கறதுக்கு மட்டும்தான் டிஒய்எஃப்ஐ உதவும் அப்படிங்கிற அளவுக்கு இழிவாக பேசக்கூடிய ஆள். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பெண்களுக்கும் மிகப்பெரிய ஒரு துரோகம் வச்சிருக்கா. அப்படி இந்த எம்எல்ஏ உடனடியாக ராஜி வைக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் சிபிஎம்மினுடைய தலைமையில் அதிசக்தமான போராட்டத்துக்கு நாங்கள் தயாராகுவோங்கிறது மாத்திரம் இந்த தருணத்தில் கேட்டுக்கொண்டு, ராகுல் மாங்குட்டத்தினுடைய இந்த கோலம் ராகுல் மாங்குட்டத்தை எரிக்கிறதாக நாங்கள் அறிவிக்கிறோம்.
ഊത്തന്മാരുടെ നേതാവേ, ഊത്തന്മാരുടെ നേതാവേ, രാഹുൽ എന്നൊരു തെമ്മാടി, രാഹുൽ എന്നൊരു തെമ്മാടി, മാങ്കൂട്ടത്തിൻ തെമ്മാടി, തെമ്മാടികളുടെ നേതാവേ, നീയാണോടാ എം എൽ എ, പാലക്കാടിൻ എം എൽ എ, പീഡന വീര രാഹുലേ, പീഡന വീര രാഹുലേ, നിന്നോടൊന്ന് പറഞ്ഞേക്കാം, നിന്നോടൊന്ന് പറഞ്ഞേക്കാം, നിന്നോടൊന്ന് പറഞ്ഞേക്കാം, നിന്നോടൊന്ന് പറഞ്ഞേക്കാം. അങ്ങു ദൂരെ ഘോരവനത്തിൽ, അങ്ങു ദൂരെ ഘോരവനത്തിൽ, അങ്ങു ദൂരെ ഘോരവനത്തിൽ, അങ്ങു ദൂരെ ഘോരവനത്തിൽ ലാത്തിക്കുറ്റി മുളയ്ക്കുന്നുണ്ട്, ലാത്തിക്കുറ്റി മുളയ്ക്കുന്നുണ്ട്, ലാത്തിക്കുറ്റി മുളയ്ക്കുന്നുണ്ട്, ലാത്തിക്കുറ്റി മുളയ്ക്കുന്നുണ്ട്. വെട്ടാനറിയാം, ചെത്താനറിയാം, വെട്ടാനറിയാം, ചെത്താനറിയാം, വെട്ടാൻ. ഓർത്തോ ഓർത്തോ സൂക്ഷിച്ചോ, ഓർത്തോ ഓർത്തോ സൂക്ഷിച്ചോ, പറയുവതാരെന്നറിയാമോ, പറയുവതാരെന്നറിയാമോ?
ഈ നാട്ടിൽ കേരളത്തിൽ, ഈ നാട്ടിൽ കേരളത്തിൽ സർ സി പിയുടെ പട്ടാളത്തെ, സർ സി പിയുടെ പട്ടാളത്തെ തടഞ്ഞു നിർത്തി ചോദ്യം ചെയ്ത, തടഞ്ഞു നിർത്തി ചോദ്യം ചെയ്ത കമ്മ്യൂണിസ്റ്റ് പ്രസ്ഥാനം C P I M Zindabad, C P I M Zindabad, Inquilab, inquilab, inquilab Zindabad. News desk, Marayur vision.